Hi viewers, நான் வந்துட்டு இப்போது மஸ்கட்டில் இருக்கிறேன். ஸோ இந்த இடத்துல இது எந்த ஏரியான்னு கூட எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சவங்க கூட தான் வந்திருக்கிறேன். பட் இப்போ இந்த இடத்துல வந்து நடு ரோட்டில் விட்டுட்டு போனால் கூட எனக்கு வந்துட்டு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு கூட தெரியாது. So I am feeling like என்ன நடக்குதுன்னே தெரியாது. சும்மா ஒரு ஒரு குட்டி விலாக் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு தான். ஸோ இந்த வீடியோவில் கண்டிப்பாக நீங்கள் நிறைய வித்தியாசமான இடங்கள் பார்ப்பீங்க. அப்படி நீங்கள் வந்துட்டு இந்த vlogல நீங்கள் வித்தியாசமாக பார்க்க போகிற ஃபஸ்ட் இடம் வந்துட்டு அல் இஸ்டிகுமா டிவி. அதாவது வந்துட்டு இந்த ஊரில் வந்துட்டு பெருசாக மூவிஸ்லாம் கிடையாது, பட் டிவி சீரியல்ஸ் மட்டும் இருக்குது. அது நாங்கள் தங்கியிருந்த இடத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருந்ததுனால அந்த டிவி சேனலோட அந்த ஆஃபீஸ் மட்டும் உங்கள்கிட்ட காட்ட முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து நிறைய முக்கியமான இடங்கள் நிறைய இருந்தது. இப்போ நீங்கள் நெக்ஸ்ட்டு நாங்கள் பார்க்க போகிறது வந்துட்டு இந்த அமோஜ் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பெரிய சென்ட் ஃபேக்ட்ரி, பர்ஃப்யூம் ஃபேக்ட்ரி. இதோட மினிமம் ப்ரைஸே பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் அப்படி தான் இருக்குமா. ஸோ ரொம்ப ஒரு காஸ்ட்லியான இது. அண்ட் நம்ம வந்துட்டு இப்போ வந்துட்டு நெஸ்டோ அப்படிங்கிற மாலுக்கு போகிறோம். ஸோ போகிற வழியில் வந்துட்டு இந்த கிராண்ட் மாஸ்க் மால் பார்க்குறோம். ஸோ கண்டிப்பாக இந்த ட்ரிப்பில் நம்ம இந்த மாஸ்க் மால்குள்ளே உள்ள ஐ மீன் மாலில் மாஸ்க்குள்ளே உள்ளே போவோம் கண்டிப்பாக. ஸோ அந்த வீடியோ இன்னொரு வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. அண்ட் ஃபைனலி நம்ம ரீச் ஆக வேண்டிய நெஸ்டோ ஹைப்பர் மார்க்கெட் வந்துட்டோம். ஸோ ஹைப்பர் மார்க்கெட் ஆஃப்கோர்ஸ் எதுக்கு வருவோம்னா காய்கறி வாங்குறதுக்கு தான் வந்தோம். அப்படி வந்த இடத்துல வந்துட்டு பார்த்தப்பறம் தான் தெரியுது நம்ம ஊர் மண்பானைக்கு இங்கே இருக்கிற மவுஸ் என்னன்ட்டு. நீங்களே பாருங்கள், டூ ரியால், அதாவது டூ ரியால்னா நம்ம ஊர் காசுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூவா. ஒரு மண்பானை வந்துட்டு ஐநூறுரூவா கிட்ட. ஸோ ஐநூறுரூவா மட்டும் இல்லை, சில மண்பானைகள்லாம் நீங்களே பாருங்கள், அது அதோட rate two point five three அப்படிலாம் போட்டிருக்கு. ஸோ இதோட ரேட்டெல்லாம் நம்ம ஊர் த்ரீ பாயிண்ட் நைன் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஊர் ரேட்டுக்கு வேறு லெவலில் இருக்குது. அண்ட் காய்கறி பாருங்கள், எல்லாமே பல பலனே இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா கண்டிப்பாக அது எல்லாமே இம்போர்ட்டட் காய்கறிங்கிறதுனால வெளிநாட்டிலேருந்து, அதாவது நம்ம ஊர்கள்லேருந்து அங்கே போகுது. அதனால் வந்துட்டு இது எல்லாமே ரொம்ப அந்த மெழுகுலாம் தேய்ச்சி ரொம்ப வந்து பதப்படுத்தி வச்சிருக்கிறதுனால யாருமே இந்த ஊரில் வந்துட்டு காய்கறிகளையோ ஃப்ரூட்ஸையோ வந்து நம்ம வந்துட்டு வாஷ் பண்ணாமல் சாப்பிட்டோம்னா அது நம்ம உடம்புக்கு ரொம்ப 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 கெடுதல். அண்ட் இங்கே இந்த ஊரில் நம்ம ஊர் காய்கறிகளோட ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா கம்பேரிட்டிவ்லி ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அண்ட் அது அவங்க பேக்கிங், அந்த பிளேட்டிங், அது எல்லாத்துக்குமே சேர்த்து வச்சு தான் எல்லாமே காசு போடுறதுனால பயங்கர ரேட் ஜாஸ்தி. ஸோ நம்ம ஊர் மக்கள் வந்துட்டு அங்கே போய் என்னதான் நிறைய சம்பாதிச்சாலும் இந்த மாதிரியான ஒரு பேசிக் நீட்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது வாங்குறதுக்கு. அண்ட் கலர் ஆஃப் ஆனியனை பாருங்கள், இந்த ஊரில் நம்ம ஊரில் ஆனியன் பிங்க்னு ஒரு கலரே இருக்குது. பட் இந்த ஊரில் ஆனியன் அந்த பிங்க் கலர்லேயே இல்லை, ஏதோ ஒரு பச்சை கலரில் ஒரு மாதிரி இதுவே ஒரு காய் மாதிரி இருக்குது. இந்த எப்படி வந்துட்டு ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் அந்த மாதிரியான ஒரு விதத்தில் இருக்குது. அண்ட் கத்திரிக்காவோட கலரை பாருங்கள், ஒரு பயங்கர ஒரு கருப்பாக இருந்தது. அது எனக்கு என்ன எனக்கு ஐ மீன் எனக்கு பார்க்குறதுக்கு இது வந்துட்டு உங்களுக்குலாம் புதுசாக இருந்திருக்கலாம், பட் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அண்ட் மிளகாவை பாருங்கள், விதவிதமான மிளகா இருந்தது, விதவிதமான ஃப்ரூட்ஸ் I think எல்லாமே கிடைக்குது. பட் கொஞ்சம் காசு இருந்தால் மட்டுமே வாங்குற சூழ்நிலையில் இருந்தது. அண்ட் சில காய்கறிகளை வந்து வெட்டி கொடுக்கறதுக்கு அதுக்கு வேறு தனி காசு வாங்கி சில காய்கறிகளை வெட்டியே பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. சில சோம்பேறிகள் வந்துட்டு இதையும் வாங்கிட்டு போகிறாங்க.
I don't know, அது அவங்களோட சாய்ஸ். பட் வந்துட்டு அது எதெல்லாம் பிஸ்னஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் அது அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே பிஸ்னஸ் ஆக்கி வச்சுருந்தாங்க. அண்ட் இந்த காய்கறிகள்லாம் எனக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப செயற்கையாக இருந்தது. அது ஒரு நேச்சுரலாகவே இல்லை. நம்ம ஊர்லலாம் வெள்ளரிக்காய் இப்படி இருந்து என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? வெள்ளரிக்காய் நம்ம ஊரில் வளைஞ்சிருக்கும். அண்ட் இவ்வளோ ஒரு மாதிரி கரும் பச்சையாக இருக்காது, இவ்வளோ ஸ்ட்ரெயிட்டாகவும் இருக்காது. இந்த வெள்ளரிக்காய்லாம் ஒரு மாதிரி இருந்தது. அதை பார்க்குறதுக்கே எனக்கு வித்தியாசமாக இருந்தது. எனக்கு ரொம்ப வயித்தெரிச்சல் என்னென்னா, இந்த ஊரில் கருவேப்பிலை ஒரு கொத்து அறுபத்தஞ்சு ரூபாங்க. I am like, என்ன இது, கருவேப்பிலையோட ரேட் இவ்வளோ இருந்ததா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. And in totally contrast with everything, நம்ம ஊரில் இதெல்லாம் பேசிக்ஸோ அந்த பேசிக்ஸோட விலைலாம் இங்கே வந்து ரொம்ப கூட. ஆனால் இந்த ஊரில் பெட்ரோலோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தாறு ரூபா தாங்க. ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்துட்டு முப்பத்தாறு ரூபா தான். ஸோ இந்த ஒரு வாவ், ஓ அப்படியா, இப்படியா, இது என்னடா ஊர் அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங்கும் இருந்தது. வாவ் அப்படி இப்படிங்கிற பெருமைப்படுற விஷயங்களும் இருந்தது. ஸோ ஆன் டோட்டல் இன்னைக்கு வந்துட்டு நம்மளோட ஒரு இந்த காய்கறி ஷாப்பிங் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபைனலாக வந்துட்டு நம்ம வீட்டுக்கு போகும்போது நீங்கள் பாருங்கள், it's time, இந்த டைம் வந்துட்டு it's around ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்கும். லெவன் ஓ கிளாக் ரோட்டில் எத்தனை கார் எவ்வளோ ஸ்பீடில் போகிறாங்கன்னு பாருங்கள். இங்கே வந்துட்டு மினிமம் ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி அந்த ஸ்பீடில் தான் அவங்க எல்லாருமே போகிறாங்க. அண்ட் சேஃப்டி, ரோட் சேஃப்டி பார்த்துட்டிங்கன்னா ரூல்ஸ் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. போலீஸ் வந்துட்டு ஒரே இடத்துல இருக்கிறது இல்லை, அங்கங்கே மாறி மாறி அவங்க வந்து ரோமிங்லேயே இருக்கிறதுனால எல்லாருமே வந்துட்டு ரூல்ஸை ஃபாலோ ப கண்டிப்பாக பண்ணணுங்கிற மாதிரி இருக்காங்க. அண்ட் இந்த ஊரில் லைசன்ஸ் வாங்குறதுமே ஒரு மிகப்பெரிய டாஸ்க்காக இருக்கிறதுனால நல்லா டிரைவ் பண்ண தெரிஞ்சவங்க மட்டும்தான் டிரைவ் பண்ணுறாங்கிறதுனாலையும் குறைஞ்சபட்சம் அது அந்த ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் குறையா இருக்குது. அண்ட் இந்த இடம் வந்துட்டு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற ஏரியா பெரிய சிட்டி ஒன்றும் கிடையாது. பட் லைட்ஸை பாருங்கள். ஸோ இந்த ஹோல் சிட்டியே வந்துட்டு எப்போவுமே ஒரு கலர்ஃபுல்லாக லைட், நீங்கள் நைட்டு ஒரு மணிக்கு கூட உங்கள் வீட்டுக்கு சே சேஃப்டியாக போகலாங்கிற மாதிரி ஒரு சேஃப்டி ப்ரோட்டோகால்ஸோட இருக்குது. அண்ட் நம்ம வைக்கிற மொபைல் ஃபோன்ஸ் நம்ம ஏதாவது ஒன்று மிஸ் அவுட் பண்ணிட்டு ஒரு பிளேஸ்லேருந்து வந்தோம்னா அது எதுக்குமே எந்த பாதிப்புமே வராதுன்னு சொல்கிறாங்க. ஐ மீன் நான் எதுவுமே அப்படி மறந்து வைக்கல, பட் அப்படி வச்சாலும் அதுக்கு பாதுகாப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுவும் எனக்கு ரொம்ப இந்த ஊரில் ஒரு நான் அப்ரிஷியேட் பண்ணணும்னு நினச்ச ஒரு விஷயம். அண்ட் ஃபைனலாக வந்துட்டு இது வந்து ஒரு குட்டி ஒரு மளிகை கடை மாதிரி தான், பட் பார்க்குறதுக்கு ஒரு இது ஒரு ஹைப்பர் மார்க்கெட் மாதிரி இருக்குது. ஸோ ஃபைனலி எல்லாமே முடிஞ்சு நம்மளும் வீட்டுக்கு வந்துட்டு வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு I hope இந்த காய்கறி hyper market, Nesto hyper market என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. இன்னும் நான் Muscatல வீடியோ ஷூட் பண்ண நிறைய வீடியோஸ் காத்துட்ருக்கு, தவறாமல் வெயிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் this video. Bye bye.